பொதுவாகவே தளபதி விஜய் அவர்களுடைய படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருப்பது வழக்கம்தான். ஆனால் ஜனநாயகன் படத்திற்கு சற்று கூடுதலாகவே எதிர்பார்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் இது விஜய் அவர்களுடைய கடைசி படம் அப்படின்றதுனாலும், அது மட்டும் இல்லாம எச் வினோத் விஜயுடைய கூட்டணியில உருவாகும் முதல் படம் ஜனநாயகன் அப்படின்றதுனாலுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்றிலிருந்து ஜனநாயகன் படத்துடைய இசை வெளியீட்டு விழா பற்றி ஒரு தகவல் காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. இந்த தகவலை கேள்விப்படும் போதே இது வதந்தியாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சிலருமே சொன்னாங்க. ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக தமிழ் சினிமா ஸ்தம்பித்து விடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழா ஒரு குட்டி மாநாடு போல மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கா. அதற்கான ஏற்பாடுகளையுமே தளபதி விஜய் அவர்கள் ஒரு பக்கம் பரபரப்பாக பண்ணிட்டு இருக்காராம். இந்த மாநாடு அநேகமாக இன்னும் ஒரு மாதம் கழித்து நடக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த இசை வெளியீட்டு விழா ஒரு மாதம் கழித்து நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ அதற்கான வேலைகள்ல தளபதி அவர்கள் அதி தீவிரமாகவுமே களமிறங்கியிருக்காரா. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரு சில முக்கிய பிரபலங்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா. அதுல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய பெயரும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய பெயருமே இடம்பெற்றுள்ளதா. இது பலருக்குமே அதிர்ச்சி கொடுத்திருக்கு. ஒரு சிலரோ இது வதந்தி தான் அப்படின்னுமே சொன்னாங்க. ஆனா இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இது கிட்டத்தட்ட உண்மையாகவுமே வாய்ப்பு இருக்கா. ஆனால் கமலஹாசன் அவர்கள் திமுகவில் இருக்காரு. அவர் எப்படி தவெக கட்சியுடைய தலைவரான தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வார் அப்படின்ற கேள்வி இருக்கு. மரியாதையின் நிமித்தமாக கலந்து கொள்ள உள்ளார் அப்படின்ற தகவல் வெளியாக இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருமே இந்த விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. அப்படி இவங்க கலந்து கொள்வது உறுதியானால் கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களிடமிருந்து நெருக்கடிகள் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.